இலக்கிய சாம்ராட் திரு கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. காஞ்சி அரண்மனைக்கு சோழ சக்கரவர்த்தி வந்திருக்கும் செய்தியை கேட்டு தொண்டை மண்டலத்து இருபத்தி நான்கு மூட்ட தலைவர்களும் மக்களும் விரைந்து ஓடி வந்தனர். காஞ்சி வீதிகளில் மக்கள் நெருக்கடியை பொறுக்க முடியாமல் தவித்தனர். மக்களை நெறிவுபடுத்த வேண்டி சோழதேவர் முதலில் எல்லோருக்கும் திருமுன் தந்து அமைதியை உண்டு பண்ணினார். அன்றைய பொழுதில் மக்கள் ஆரவாரத்தாலும் பயண அலுப்பாலும் ஓய்வெடுத்து கொண்டார். இதற்குள் மாமல்லபுரத்தில் இருந்த கருணாகரனுக்கும் பஞ்சநதி வாணனுக்கும் காஞ்சியின் சிற்றரசர் பல்லவராயர் ஆள் மூலம் செய்தி அனுப்பி இருந்தார். அன்று மாலை இருட்டி இரண்டு நாழிகை இருக்கும் பொழுது கருணாகரனும் பஞ்சநதி வாணரும் காஞ்சி அரண்மனைக்கு வந்து சேர்ந்தனர். இரவு உணவை முடித்து கொண்ட சக்கரவர்த்தி தம்முடைய இளைய தேவி ஏழிசை வல்லவி அருள்மொழியை படுக்கறைக்கு அனுப்பி வைத்துவிட்டு வெளியே வழக்கம் போல பலத்த காவலை நிறுத்திவிட்டு மந்திர ஆலோசனை கூடத்தை நோக்கி நடந்தார். கலையின் காவலர்களாய் விளங்கிய பல்லவ மன்னர்களின் மந்திர ஆலோசனை கூடம் பார்க்க பதினாயிரம் கண்கள் தேவை என்று பறைசாற்றியது. பார்க்கும் இடந்தோறும் சிற்பக்கலையும் சித்திரக்கலையும் உயிரை கொத்தி கொண்டிருந்தன. அதை ஒருவாறு கவனித்து கொண்டு சென்ற குலோத்துங்கர் மனதுக்குள் எதையோ எண்ணி தலையை அசைத்து கொண்டார். அந்த அசைவு பல்லவர்கள் வீரத்தொட்டிலில் மட்டுமல்ல, கலைத்தொட்டிலும் தாலாட்டப்பட்டவர்கள். கலையை பொறுத்தமட்டில் மூவேந்தர்கள் தலையான பீடத்தை அவர்களுக்குத்தான் அளிக்க வேண்டும் என்று கூறுவது போல் காணப்பட்டது. மந்திராலோசனை கூடத்தில் பல்லவராயரும் கருணாகரனும் பஞ்சநதி வாணரும் அமர்ந்திருந்தனர். இரண்டு விளக்குகள் மட்டுமே எரிந்து கொண்டு இருந்தன. வெளிச்சம் அவ்வளவாக இல்லாவிட்டாலும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கக்கூடிய அளவில் இருந்தது. சக்கரவர்த்தியின் வருகையை கண்ட மூவரும் எழுந்து நின்றனர். அனைவரையும் அமரும்படி கையமர்த்திய சோழதேவர் தமக்காக போடப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்தார். அவருடைய கண்கள் முதலில் கருணாகரனை நோக்கின. அவனுடைய முகத்தில் இப்பொழுது கொஞ்சம் மாறுதல் காணப்பட்டது. அதில் பொலிவு நிறைந்திருந்தது. தனிமையில் இவ்வாறு கருணாகரனை சக்கரவர்த்தி சந்தித்திருப்பாரே ஆனால் உண்மையில் அனைத்தும் உச்சி மோந்தே இருப்பார். ஆனால் ஏனைய இருவர் இருக்கும் பொழுது அவ்வாறு செய்தால் அவர்கள் வேறு ஏதேனும் நினைக்கக்கூடுமல்லவா? அதனால் கருணாகரனை கண்களால் அணைத்து புன்னகையால் அன்பை தெரிவித்தார். அடுத்து பஞ்சநதிவாணரையும் பல்லவராயரையும் நோக்கினார். அந்த நோக்கில் எப்போதும் போலவே இருந்தது நோக்கம். உங்கள் கூட்டுறவை கவனிக்கும் பொழுது உங்கள் மாதண்ட நாயகர் கருணாகரர் எல்லா செய்திகளையும் கூறியிருக்கிறார் என்று எண்ணுகிறேன். சக்கரவர்த்தி முதலில் பேச்சை இப்படி துவக்கினார். சோழர் பூபதி எல்லா செய்திகளையும் எங்களுக்கு சொன்னதாக தெரியவில்லை. ஏதோ பெரிய போர் வரப்போகிறது என்றும் அதற்காக படைகளை உடனடியாக சேகரிக்க வேண்டும் என்றும் தம்பி கருணாகரன் கூறினான். அதன் பேரில் பஞ்சநதி வாணனை வரவழைத்து அவன் வரவழைத்திருக்கின்றான் என்று கூறி முடித்தார் காஞ்சி சிற்றரசர் பல்லவராயர். ஏறக்குறைய தம்முடைய வயதை ஒத்த பல்லவராயர் கூறியதை செவிசாய்த்த சோழ சக்கரவர்த்தி கருணாகரனின் ஊகங்களை ஒருவாறு புரிந்து கொண்டு உள்ளுக்குள் பாராட்டி கொண்டார். அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மனமில்லாமல், ஆம், பெரிய போர் ஒன்று வரப்போகிறது. இதுவரை பரத பூமியில் வரலாற்றிலேயே இந்த மாதிரியான நிகழ்ச்சியை கண்டிருக்க முடியாது. அப்பேற்பட்ட போர் வெகு தொலைவில் இருப்பதாக எண்ணிவிடப் போகிறீர்கள். அண்மையில்தான் இருக்கிறது என்று பொதுப்படையாக கூறிவிட்டு கருணாகரனை நோக்கினார். கருணாகரா, நான் சொன்னது போல் நிறைவேற்றியிருக்கிறாயா? தங்களுடைய இனிய வாழ்த்தால் அப்படியே நிறைவேற்றியிருக்கிறேன் சோழத்தந்தையே. வியப்புதான். அமைச்சர் நாராயணப்பட்டர் போர் முறைகளில் பலத்த ஞானமுடையவர். வேங்கியில் இருந்த பொழுது சக்கரக்கோட்டத்து போருக்கு சக்கரவியூகம் வகுத்து கொடுத்த பாண்டித்யமுடைய அவருடைய முடிவையும் தலைகீழாக்கி விட்டாயே. ஏன் யாரும் நம்பவில்லை. ஒன்பது ஆண்டுகள் என்று அவர் குறிப்பிட்டாலும் என் வரையில் குறைந்த அளவு மூன்றாண்டுகளாவது ஆகும் என்று எண்ணி இருந்தேன். ஆனால் எங்கள் எல்லோரை காட்டிலும் அதிக திறனை நீ பெற்றுவிட்டாய் கருணாகரா. நாராயணப்பட்டர் கேள்விப்படுவாரானால் உண்மையில் நேரில் பார்க்காமல் நம்பவே மாட்டார். என்னுடைய தந்தை ராஜராஜேந்திர நரேந்திரர் காலத்தில் அமைக்க பதவி அமைந்த அவருக்கு இப்பொழுது ஏறக்குறைய எண்பத்தி இரண்டு வயதாகிறது. இந்த வயதில் அவருடைய அனுபவம் சொல்வதற்கு அரியது. போர் திறமையில் நன்மை தீமை இரண்டையும் அலசுவதற்காகவே அவர் மகாபாரதத்தை தெலுங்கில் மொழிபெயர்த்தார். அந்த ஞானம் உண்மையிலேயே உன்னுடைய இந்த சாதனையை கண்டு அதிசயிக்கும். சர்வலோகாசுராய எங்களுடைய பாராட்டு எனக்கு ஏழு பிறப்பின் பயனை இந்த பிறவியிலேயே அளித்துவிட்டது. இந்த சமயத்தில் தஞ்சை கோட்ட தளபதி பஞ்சநதிவாணர் குறுக்கிட்டார். சோழ பூபதி, இந்த சமயத்தில் நான் ஒன்றை கூற விரும்புகிறேன். சாதாரணமாக படை திரட்ட பலர் முனைந்தாலும் பயிற்சிக்கு யாவரும் ஒரு பொழுதையே செலவிடுவர். ஆனால் நமது மாதண்ட நாயகர் கருணாகரரோ நித்ராதேவியை பகைத்து கொண்டே படைப்பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அவருடைய இமைகள் உணர்வற்று கிடக்கின்றன என்றாலும் வியப்பதற்கில்லை. கடல் போன்ற சேனா வீரர்களை திரட்டி எட்டு பகுதிகளாக பிரித்து ஒரு யாமத்துக்கு ஒரு பகுதி வீதம் பயிற்சி அளித்திருக்கின்றார். மேலும் வாணிபத்துறையில் வலிமை பெற்றவர்களான நமது நானாதேசத்து திசையாயிரத்து ஐநூற்று வரை தம்பால் கொண்டு பெரும் பொருளை செலவிட்டு நானா தேசத்தில் இருந்தும் விலையற்ற படைகளை தருவித்திருக்கின்றார். சோநாட்டு குதிரைகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு தினங்களுக்கு முன் மல்லை துறைமுகப்பட்டினத்தில் ஆயிரக்கணக்கில் வந்து இறங்கியதை கண்ணுற்றவர்கள் ஏதோ மாயாஜாலம் நடைபெறுகிறதோ என்று வியந்திருக்கின்றனர். சென்ற திங்கள்தான் சிங்களத்திலிருந்து ஆயிரம் மாதங்களும் ஐநூறு கலங்கள் நிரம்பிய படை வீரர்களும் வந்து சேர பெற்றிருக்கின்றோம். மேலும் இலங்கையின் அனுராதபுரத்திலிருந்து விசய பாகுப்படை என்கின்ற பெயரில் ஐநூறு மரக்கலங்கள் நிறைய வீரர்களும் மரப்பலகைகளும் கொண்டு வரப்பெற்றோம். இத்தனையும் வந்து சேர்ந்தனவா? குலோத்துங்கர் மகிழ்ச்சி பெருக்கால் இடைமறித்து கேட்டார். பஞ்சநதி வாணரும் ஆம் சோழ தேவா, வரப்பெற்றோம் என்றார். ஆஹா, இந்திரனையே என்னுடன் இப்பொழுது போருக்கு வந்தாலும் ஒரு கை பார்த்து விடுவேன். ஏனென்றால் இந்திரனுடைய வஜ்ராயுதத்தை காட்டிலும் வலிமை பொருந்திய கருணாகரன் என்பால் இருக்கும் பொழுது எனக்கு எப்படி தோல்வி கிடைக்க முடியும்? மேலும் பஞ்சநதி வாணரைப் போல தளபதியும் பல்லவராயரைப் போல சிற்றரசர்களும் இருக்கும் பொழுது உலகத்தையே என்னுடைய ஒரு குடைக்கீழ் ஆள மனம் வைத்தாலும் அது ஒரு நொடியில் முடிந்துவிடும். சோழ சக்கரவர்த்தி உணர்ச்சி பெருக்கால் இப்படி கூறினார். அவருடைய கண்களில் மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடியது. மலை போன்ற அவருடைய இரு தோள்களும் துடித்தன. கேடயம் போன்ற வலிமை பெற்ற அவருடைய விழுப்புண்ணி கொண்ட மார்பகம் ஒரு கணம் விம்மி அடங்கியது. கடல்மல்லை துறைமுகப்பட்டணம் என்று தொன்று தொட்டு வழங்கி வந்த மாமல்லபுரத்தை இப்பொழுது நாம் காணுகின்றோம். நம்முடைய கதை நடக்கும் காலத்திற்கு நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னிருந்த மாமல்லபுரத்திற்கும் இப்பொழுதுள்ள மாமல்லபுரத்திற்கும் எத்தனையோ வேறுபாடுகள் காணப்படுகின்றன. நாளுக்கு நாள் விதவிதமாக நடனம் புரியும் காலதேவனின் திருவிளையாடல்களில் உலகம் எத்தனையோ விதமான மாறுதல்களுக்கு ஆளாகிற்றது. காலதேவனின் பூச்செண்டு விளையாட்டுகளாகத்தான் இந்த உலகமும் இந்த உலகிற்கு அப்பாற்பட்ட எத்தனையோ புதிய உலகங்களும் படைக்கப்பட்டன என்றால் யார் மறுக்க முடியும்? அவனுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு வீசேர்ந்து விளையாடப்படும் இப்பூச்செண்டு கோலங்கள் ஓடி அலைந்து சுற்றி மேலே எழுவதும் பின் கீழே வருவதுமாக இருக்கின்றனவே. நானூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் அடியவர்களாய் வீற்றிருந்த மகேந்திர பல்லவரும் அவருடைய திருப்புதல்வரான நரசிம்ம பல்லவரும் இந்த மல்லை துறைமுகப்பட்டணத்தை செப்பன சொப்பனபுரியாக காட்சியளிக்கச் செய்திருந்தனர். உலகில் கலை தொட்டியாக விளங்கிய மாமல்லபுரம் சிற்பக்கலைக்கு புத்துயிர் தந்த புதுமை பூமியாக அல்லவோ விளங்கியது. அந்த புதுமை பூமி இப்பொழுது சோழர்களின் பக்கம் சேர்ந்துவிட்டாலும் பாதுகாவலுடன் தான் இருந்து வந்தது. ஆனால் இடையிடையே எத்தனையோ போர், எத்தனையோ சூதுக்காரர்களின் சூறை, எத்தனையோ வஞ்சகர்களின் நச்சு செயல், இதனால் சிற்சில பாகங்கள் உயிரிழக்க நேரிட்டாலும் அனைத்தும் முழுக்க அழிக்க முடிக்க எவராலும் முடியாமல் போய்விட்டது. கலை கடவுள் தந்த தன்மை கொண்டது என்றால் கடவுளை அழிக்க யாரால் முடியும்?
கலை பூமியாம் மாமல்லபுரத்தை பலமுறை காண வந்திருக்கின்றார் குலோத்துங்க சோழ சக்கரவர்த்தி. கற்தளிகளை எழுப்பிய முதல் பெருமை பல்லவர்களுக்குள் மகேந்திரவர சக்கரவர்த்திக்கே உரியது என்று எத்தனையோ முறை எண்ணி புகழ்ந்தும் இருக்கின்றார். தாமும் கற்றளி கோயில் எழுப்ப வேண்டும் என்ற அவாவில் தஞ்சையைச் சார்ந்த நீடூர், திருவைக்காவூர் முதலிய இடங்களில் எடுப்பித்தார். அதன் காரணமாக பல நிபந்தங்களையும் சிறப்பித்தார். மீண்டும் மாமல்லபுரத்திற்கு எழுந்தருளுகிறோம் என்பது குறித்து உள்ளூர மகிழ்ந்த அவருக்கு பல்லவர்களின் மேலிருந்த அன்பு இப்பொழுது கருணாகரனால் பல மடங்கு பல்கி பெருகியது. முத்துச்சிவிகையில் அருள்மொழியை அமர்த்தி பக்கத்தே களிறு மீது அம்பாரியிட்டு அமர்ந்து மாமல்லபுரத்திற்கு சென்ற சக்கரவர்த்தி வழிநடுக காணப்பட்ட சிற்பங்கள் பெருமைகளை எல்லாம் தம்முடைய இளைய தேவிக்கு எடுத்துச் சொல்ல விரும்பினார். முன்னும் பின்னும் யூகம் வகுத்து தொடர்ந்து வந்த வேளக்காரர்கள் அச்சமயம் நீங்கி தனித்து வருமாறு கட்டளை பணித்தார். முன்னே புரவியின் மீது அமர்ந்து சென்ற கருணாகரனையும் பஞ்சநதி வானையும் சமிக்கை செய்து அகற்றிவிட்டார். ஆனால் கடல் போல் சூழ்ந்து நாவலோ நாவல் என்று மகிழ்ச்சி குரல் எழுப்பி ஆரவாரம் செய்து வரும் மக்களை அவரால் அகற்ற முடியாமல் போய்விட்டது. முழங்கும் சங்கு ஒலிகளின் ஊடே எழுந்த சோழதேவரின் விருது பெயர்களும் வெற்றி எழுச்சியும் கிடுகிடுக்கச் செய்தது. அருள்மொழி, இந்த மாதிரியான சிற்பங்களை நீ எப்பொழுதாவது கண்டதுண்டா? சக்கரவர்த்தி முத்துச்சிவிகையை நோக்கி இப்படி கேட்டார். எங்கோ ஆழ்ந்து கவனித்துக் கொண்டு வந்த அருள்மொழி கனவுலகிலிருந்து திரும்பியவள் போல் திடுக்கிட்டுவிட்டு, என்ன சொன்னீர்கள் என்றாள். அவளுடைய ஆழ்ந்த கவனத்திற்கும் காரணம் இருக்கத்தான் செய்தது என்பதை அவர் கவனித்த திக்கை நோக்கி சக்கரவர்த்திக்கு புரிந்து போய்விட்டது. இந்த மாதிரியான சிற்பங்களை நீ எப்பொழுதாவது கண்டதுண்டா? கண்டிருக்கின்றேன். கண்டிருக்கின்றாயா? எப்பொழுது? பல கவிஞர்கள் கலிங்கம் நோக்கி வந்த பொழுது வர்ணித்த வர்ணிப்பில் அந்த வர்ணனை என்னுடைய மனதில் உருவகமாகும் போது ஏற்பட்ட கனவுலகில் இத்தனையையும் நான் கண்டிருக்கின்றேன். எதை சொல்லி வர்ணித்தார்கள்? காஞ்சியை பற்றியும் மாமல்லபுரத்தை பற்றியும் நிழல் சாயா தஞ்சை ராஜராஜேஸ்வர கோபுரத்தை பற்றியும் மதுரை கோவிலை பற்றியும் சித்தன்ன வாயில் ஓவியங்களைப் பற்றியும் நிறைய சொல்ல கேட்டிருக்கின்றேன். அப்படியா? அதனால்தான் குலோத்துங்க சோழன் வகுத்த இசைமுறையை கேள்விப்பட்டு பயின்று அவனிடமே வந்து பாடி அதற்கு பரிசாக அவனையே பெற்றுவிட்டாயோ? அருள்மொழி நங்கை சிரித்தாள். அந்த சிரிப்பொலியில் எரிமலையின் தொடக்க ஓசையும் கேட்டது. பெரும, தங்களுடைய இசைமுறையை மட்டும் கேள்விப்படவில்லை. இன்னும் சோநாட்டு இளங்கோவடிகளின் சிலம்பொலி கீதங்களையும் இந்த மாமல்லபுரத்தை சொப்பனபுரியாக்கிய மகேந்திர பல்லவர் இயற்றிய இசைமுறைகளையும் சங்கீரண சாதித்யங்களையும் கேள்விப்பட்டு பயின்றும் வந்திருக்கின்றேன்.
ஆனால் அவைகளை காட்டி அவர்களையே பரிசாக கேட்க அவர்கள் உயிரோடு இல்லாமல் போனது நான் செய்த புண்ணியம்தான். அருள்மொழி கடுமையான நோக்கலுடன் சக்கரவர்த்தியை நோக்கினாள். ஓ, தவறாக சொல்லிவிட்டேனோ? வருத்தம் வேண்டாம் இளையதேவி. வருத்தப்பட என்ன இருக்கிறது கேசவா? திரிபுவன சக்கரவர்த்தி சொல்லுகிறார் என்றால் தவறு எப்படி இருக்க முடியும்? நான் உண்மையிலேயே இளைய தேவியாக இருந்தால் இப்படி என்னுடைய இளமை குமரி இருக்க வேண்டியதில்லையே. அடிமையாக்கப்பட்ட காரணத்தினாலேயே அல்லது விதியின் விலங்கிட்ட காரணத்தினாலோ நான் கடிமணம் புரிந்தும் கன்னியாகவே இருக்கின்றேன். எதை சொன்னால்தான் என்ன? எல்லாம் உங்களுக்கு சம்மதம் என்றால் எனக்கும் சம்மதம்தான். ஏழிசை வல்லபி குலோத்துங்க சோழரால் அதற்கு மேல் எதையும் பேச முடியவில்லை. அவருடைய சிந்தனை பலவாறு அலைமோதியது. இரண்டு கண்களிலும் இரண்டு உருவங்கள் காட்சி மறையன்மாகவும் காட்சி தருவனவாகவும் மாறி மாறி வந்தன. அந்த உருவங்கள் சில சமயம் கருணாகரனாகவும் அம்மங்கையாகவும் இருந்தன. பல சமயத்தில் கருணாகரனாகவும் அருள்மொழியாகவும் இருந்தன. மாமல்லபுரத்து அரச மேட்டு மண்டபத்தை அடைந்தனர். அங்கு காணப்பட்ட படைக்கடல் சக்கரவர்த்தியால் சுவைக்க முடியாமல் போய்விட்டது. அவருடைய கவனம் எங்கோ இனம் தெரியாத சூழலில் சிக்கி தவித்து திணறியது. மேகமண்டலங்களுக்கு மேலே மேலே சக்கரவர்த்தி சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது மின்னலை ஒத்த பேரழகி மயில் சாயலுடன் நடந்து வருகிறாள். அவள் எதிரே மேகத்திரளை ஒத்த புயங்களை கொண்ட வீரன் ஒருவன் வருகின்றான். அவன் முகம் கருணாகரை போல் இருக்கிறது. அவனோ, இளையதேவி, இவ்வளவுதான் எவ்வளவு சாரி இவ்வளவு தூரம் எங்கே வந்தீர்கள் என்று அவன் கேட்கின்றான். அவளோ உங்களை தேடித்தான் என்கின்றாள். இது பொறுக்க முடியாத குற்றம் என்கின்றான் வீரன். இல்லை, சக்கரவர்த்தி என்னை தாலி கட்டி மகளைப் போல் பாதுகாத்து உன் வெற்றிக்கு பிறகு உன்னிடம் ஒப்படைக்கலாம் என்று இருக்கின்றாள் என்கின்றாள் அருள்மொழி. இது என்னால் நம்ப முடியாதது என்கின்றான் கருணாகரன். அப்படியென்றால் என்னுடைய இதயத்தை திறந்து பார், அங்கு நம்பிக்கை உன் உருவத்தை தாங்கி நிற்கும் என்று கூறி மேலாடையை நீக்குகின்றாள் அருள்மொழி. கருணாகரன் கண்ணிமைக்க மறந்தவனாக மெய் மறக்கின்றான். அதன் பிறகு சக்கரவர்த்தி தம்முடைய நினைவுகளை மறந்து கருணாகரா என்று பெருத்த ஓசையிட்டு அலறினார். அந்த அலறலின் ஓசை கேட்டு அனைவரும் பயந்து அருகே ஓடி வந்தனர். சிவிகையிலிருந்த அருள்மொழி நங்கையும் தான் கூறியதில் ஏதேனும் தவறு இருக்குமோ என்று எண்ணி திரைச்சீலையை விலக்கி எட்டி பார்த்தாள். Thanks for வாட்சிங். Please subscribe.